இணைந்து கொண்டிருக்கின்றோம். நிகழ்ச்சியினுடைய முக்கியமான பகுதி, குறிப்பாக வந்து தலைப்பு பகுதியினூடாக இணைந்து கொண்டிருக்கின்றோம். அஹ் குறிப்பாக நாங்களுமே வந்து எங்களுடைய நாட்டு நடப்புக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விடயங்கள் தொடர்பாக கதைத்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் குறிப்பாக பார்த்தோமானால் வந்து நேற்றைய நாளில் வந்து அதிக அளவிலான செய்திகளை பத்திரிகையின் வாயிலாக பார்க்கக்கூடியதாக இருந்தது. குறிப்பாக வந்து ஆனையிறவு உப்பு உற்பத்தி தொடர்பாக வந்து அது வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து ஒரு பெரிய ஒரு முதலீடாக இருந்தது. பெரிய நிறைய அதிகளவிலான கைத்தொழில் தொழிலாளர்களை உருவாக்க உருவாக்கி இருந்த ஒரு இடமாக இருந்தது. பின்னர் யுத்தத்தின் காரணமாக அது வந்து செயலிழந்து பெரிய முறை பெரிய அளவில் வந்து செயல்படாமல் இருந்தது. மீளவும் வந்து அந்த ஒரு உப்பு உற்பத்தியை வந்து ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆனால் வந்து அது தொடர்பாக பல விமர்சனங்கள் எழுந்த வண்ணம் இருக்கின்றது. குறிப்பாக அந்த ஒரு உப்பு உற்பத்தி நிலையத்துக்கு திறந்து வைப்பதற்காக நேற்று வந்த பல அமைச்சர்கள், அரசியல்வாதிகள் வந்து பல்வேறு இடங்களுக்கும் தர விஜயம் செய்திருந்து பல பல கருத்துக்களையுமே வெளியிட்டிருந்தார்கள். அதை ஒவ்வொன்றும் நான் வந்து இன்றைய நாளிலுமே வந்து யாழ்ப்பாண பத்திரிகையினுடைய செய்திகளில் வந்து அதிக அளவில் இடம்பெற்றிருக்கின்றது. குறிப்பாக வந்து இந்த ஆனையிறவு உப்பு உற்பத்தி தொடர்பாக ஆஹ் ஒரு அது நல்லொரு விடயமாக பார்க்கப்பட்டாலுமே வந்து அது தொடர்பாக பல எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகள் வந்து விமர்சனங்களை வைத்திருக்கிறார்கள். ஏனென்று பார்த்தோமானால் அந்த பெயர் சார்ந்த ஒரு விமர்சனமாகத்தான் இருக்கின்றது. ஒரு தமிழ் பிரதேசத்திற்கு குறிப்பான ஒரு இடமாக இருந்தாலுமே வந்து அந்த உப்பு உற்பத்தியினுடைய பெயர் வந்து ரஜ லுணு என்கின்ற ஒரு உப்பு உற்பத்தியாக இருக்கின்றது. அதற்கு தமிழ் படுத்தி பார்த்தோமானால் அரசாங்க உப்பு உற்பத்தி என்கின்ற வாராகத்தான் வந்து காணப்படுகின்றது. இது அஹ் ஒவ்வொருத்தருடைய பெர்ஸ்பெக்டிவ் என்று சொல்லலாம். அது ஒவ்வொருத்தர் என்ன மாதிரியாக எடுத்துக்கொள்ளுகிறார்களோ என்பதில் தான் வந்து அது இருக்கின்றது. நல்ல விடயமாக எடுத்துக்கொண்டால் நல்ல விடயமாக இருக்கும். அதில் நாங்கள் விமர்சித்தால் வந்து தொடர்ச்சியாக விமர்சித்துக் கொண்டே போகலாம். அதை தாண்டி விமர்சிக்கின்ற கருத்துக்களை தாண்டி வந்து பார்த்தோமானால் இங்கே இருப்பவர்களுக்கான பல ஒரு தொழில் வாய்ப்பை வந்து பெற்றுத்தரக்கூடிய மாதிரிக்கு வந்து இருக்கும். அதே நேரத்தில் வந்து நேற்றைய நாளிலும் விஜயம் செய்த பல அமைச்சர்கள் கூறியிருந்த ஒரு கருத்து வந்து வடமாகாணத்தில் வந்து இருக்கக்கூடிய தொழிற்சாலைகள், அதாவது செயல்பாடு அற்று இருக்கக்கூடிய தொழிற்சாலைகளை வந்து மீளவும் செயல்பாடு திறனை வந்து ஏற்படுத்தும் முகமாக வந்து மாற்றி அமைக்கலாம் என்கின்ற ஒரு கருத்துக்களையுமே வந்து நிறைய அமைச்சர்கள், அரசியல் பிரமுகர்கள் எல்லாமே வந்து வெளியிட்டிருந்தார்கள். அது ஒரு விதத்தில் வந்து நல்ல விடயமாகத்தான் இருக்கின்றது. குறிப்பாக பார்த்தோமானால் இந்த பொருளாதார சிக்கல், ஆஹ் ஒருவேளை சாப்பாட்டுக்கு அன்றாட கூலி தொழிலுக்கு செல்பவர்கள் வந்து பல சவால்கள், பல பிரச்சனைகளை வந்து இன்றைய காலகட்டத்தில் எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் எல்லாருக்குமே வந்து இவ்வாறான ஒரு தொழில் முயற்சிகள் அல்லது தொழில் வாய்ப்புகள் வந்து ஏற்படுத்தி கொடுக்கப்படுகின்ற பொழுது வந்து அவர்களுடைய வாழ்க்கை தரமும் உயரும், அவர்கள் அவர்களுடைய குடும்ப நிலையுமே வந்து உயரும் என்று சொல்லிட்டு நான் நினைக்கின்றேன். என்னதான் வந்து விமர்சன கருத்துக்கள் இருந்தாலுமே வந்து இவ்வாறானவை வந்து கட்டாயம் வேணும். ஏனென்று பார்த்தோமானால் இந்த கொரோனா காலத்தின் பின்னரே வந்து பின்னர் தான் கொரோனா, அதற்கு பின்னராக இருக்கக்கூடிய இந்த பொருளாதார நெருக்கடியா இருக்கட்டும், பணவீக்க பிரச்சனையா இருக்கட்டும், இவ்வாறாக தொடர்ச்சியாக வருகின்ற பொழுது வந்து கூலி தொழிலாளிகள் தான் அதிக அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். நாங்கள் எங்களுடைய பிரதேசத்தை விட்டு ஒரு கொஞ்சம் ஒரு கஷ்டப்பட்ட இடத்திற்கோ அல்லது போனால் பின்தங்கிய பிரதேசத்துக்கு சென்று பார்த்தோமானால் வந்து அவர்களுடைய கவலைகள் கஷ்டங்களை வந்து எங்களால் புரிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைய விலைவாசிக்கு ஏற்றால் போல் அவர்களால் வந்து ஈடு கொடுத்து வாழ்க்கையை வந்து நடத்தி கொள்ள முடிவ நடத்துவதற்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். எனவே வந்து இவ்வாறான தொழிற்சாலைகள் வருவதன் மூலமாக வந்து அவர்களுக்குமே ஒரு சிறந்த ஒரு வேலை வாய்ப்பை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரியும் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். கார்த்தியாயனி, நீங்க என்ன யோசிக்கிறீங்க அதுக்கு?
நிச்சயமாகத்தானக்கா, இந்த நவீனமயப்படுத்தப்பட்ட ஆனையிறவு உப்பு உற்பத்தி நிலையம் பத்தி நாங்கள் அதிகம் பேசிக்கொண்டோம். இன்றைக்கு அதிகமான பத்திரிகைகளின் தலைப்புச் செய்தியுமே அதுவாக கூடத்தான் இருக்கிறது. அதில் குறிப்பாக இந்த விமர்சனத்துக்கு உள்ளாகி இருக்கக்கூடிய விடயம் என்னவென்று சொன்னால் அந்த பெயர் தான் அதிகம் விமர்சனத்துக்கு உள்ளாகி இருக்கக்கூடியது.
பெயர்
இப்ப ஆஹ் தேசிய மக்கள் சக்தி அல்லது பேரினவாத அரசாங்கத்தின் கீழ் வடக்கு கிழக்கு புலங்களில் வந்து மேற்கொள்ளக்கூடிய இந்த அபிவிருத்தி நடவடிக்கைகளுக்கு வந்து அவர்களுடைய பெயர்களைத்தான் நாங்கள் வைக்க வேண்டும் அப்படி என்ற ஒரு ரூல்ஸ் இருந்தது என்று சொன்னால் இலங்கையில் இருக்கக்கூடிய அனைத்து கைத்தொழில் நிறுவனங்களாக இருக்கட்டும், வேலைத்தளங்களாக இருக்கட்டும், பாரிய இடங்கள் வந்து ஒன்று சீன மொழியில் இருக்க வேண்டும், இல்லை என்று சொன்னால் இந்தியாவின் உத்தியோகபூர்வமான அரச மொழியான ஹிந்தி மொழியில் இருக்க வேண்டும், அல்லது என்று சொன்னால் ஆங்கில மொழிகளில் இருக்க வேண்டும்.
ம்
எங்களுடைய நாட்டில் இருக்கக்கூடிய எந்த மொழிகளிலும் இருப்பதற்கான சந்தர்ப்பங்கள் இல்லை. காரணம், நாங்கள் அனைத்து அபிவிருத்தி அடைந்திருக்கக்கூடிய நாடுகளை தங்கி வாழக்கூடிய ஒரு நாடாகத்தான் இருக்கின்றது.
ம்
நான்கு புறமும் இலங்கை கடலால் சூழப்பட்டிருக்கிறதோ இல்லையோ, ஆனால் கடனால் சூழப்பட்டிருக்கிறது என்ற நிலையில் தான் எங்களுடைய நாடு இருக்கின்ற பொழுது இதற்குள்ளும் ஒரு அரசியலை செய்கின்ற அளவுக்கு எங்களுடைய அரசியல்வாதிகள் சிந்திப்பதற்கு அவ்வளவுத்திற்கு நேரம் இருக்கின்றது என்பதுதான் உண்மையில் நகைப்பிற்குரிய ஒரு விடயமாகத்தான் இருக்கிறது.
கடனால் சூழப்பட்டிருக்கின்றது
ஆனால் யாழ்ப்பாண மத்திய கலாச்சார நிலையம் திருவள்ளுவர் மத்திய கலாச்சாரம் என்று மாற்றிய பொழுது யாழ்ப்பாணத்து மக்களாக இருக்கட்டும் சரி, குறிப்பாக வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் எவ்வளவு தங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்தார்களோ அந்த அளவிற்கு இந்த ஆனையிறவு உப்பு உற்பத்தி உப்பளம் என்பது எங்களுடைய ஒரு அடையாளமாகத்தான் இருக்கிறது.
அடையாளம்.
தமிழர்களுடைய அதை உலகம் முழுவதும் தாங்கள் விற்பதற்கு நடவடிக்கை எடுக்க எடுக்கப் போகின்றோம் என்றும் எங்களுடைய அரசியல்வாதிகள் உறுதியளித்திருக்கின்ற பொழுது அது தமிழர்களுடைய பிரதேசத்தில் தமிழர்களுடைய உழைப்பிலிருந்து எங்களுடைய வளத்திலிருந்து வருகின்ற ஒரு ஆஹ் விடயத்திற்கு ஒரு ஒரு வளத்திற்கு ஏன் தமிழில் பெயர் வைக்கக்கூடாது என்பதும் எங்களுடைய ஒரு கேள்வியாகத்தான் இருக்குது. அது ரஜ உப்பாக இருக்கட்டும், அரசாங்க உப்பாக இருக்கட்டும், அல்லது அது யாரோ ஒருவருடைய உப்பாக இருக்கட்டும், அதுக்கு தமிழில் பெயரை வையுங்கள் என்பதுதான் எங்களுடைய ஒரு கோரிக்கையாக இருக்கிறது. அதற்கு எதிராக ஆஹ் ஸ்ரீதரன் என்பி அவர்களும் தங்களுடைய எதிர்ப்பு கருத்துக்களை முன்வைத்திருக்கக்கூடிய நிலையில் இது தொடர்பாக அரசாங்கமும் அதிகாரிகளும் கொஞ்சம் கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இது தமிழ் தமிழர் புலத்தில் இருக்கக்கூடிய வளம் அப்படிங்கின்ற பொழுது அது தமிழில் அந்த அந்த உப்பினுடைய பெயர் வருவது என்பது ஒரு நல்ல விடயமாகத்தான். அதுதான் அடிப்படை ஒரு சென்ஸ் அப்படின்னு சொல்வார். ஒரு சென்ஸ் என்று பார்க்கக்குள்ள அதுதான் அடிப்படையான ஒரு விஷயம். நாங்கள் கூறியது போன்றுதான் இல்லை என்று சொன்னால் இலங்கையில் இருக்கக்கூடிய அத்தனை கைத்தொழிற்சாலைகளுடைய பெயர்களும் ஏதாவது ஒரு நாட்டினுடைய மொழிகளில் மாற்றி அமைப்பது, அது அது குறிப்பாக தலைநகர பகுதிகளில் இந்த சீன மொழியினுடைய ஆதரிப்பு ஆதிக்கம் என்பது அதிகரித்துக் கொண்டு வருவதையும் நாங்கள் காணக்கூடியதாகத்தான் இருக்கிறது.
ஆதிக்கம்.
வெகு நாட் வெகு சில நாட்களில் இதை உதாரணப்படுத்தி மாறுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அப்ப எங்களுடைய நிலங்களில் இருக்கக்கூடிய வளங்களையும் எங்கள் உரிமைகளையும் நாங்கள் தான் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இதை பார்த்து யாராவது அதிகாரிகள் பார்த்து கொண்டிருந்தால் அது தொடர்பான நடவடிக்கைகளை எடுங்கள், இதற்கு எதிராக நீங்கள் குரல் கொடுங்கள். இப்பொழுது நாங்கள் இந்த பெயர் மாற்றத்திற்கு எதிராக குரல் கொடுத்தால்தான் யாழ்ப்பாண திருவள்ளுவர் மத்திய கலாச்சார நிலையம் என்ற ஒரு பெயர் வந்திருக்கின்றது. அப்ப நாளை இதுவும் மாறலாம், அரசாங்க உப்பு என்று வருகிறதா அல்லது வேறு ஏதாவது தமிழ் பெயரில் வருகிறதா என்பதை நாங்களும் எப்படி யாழ்ப்பாண மத்திய கலாச்சார நிலையம் பெயர் மாறப்போகிறது அப்படின்னு ஒரு எக்ஸைட்மெண்டோட இருந்த மாதிரி இது இந்த பேரும் எப்படி மாறப்போகுது என்ற ஒரு எக்ஸைட்மெண்ட்
இல்ல, இந்த இடத்துல வந்து இன்னும் ஒரு விஷயத்தை கூட கார்த்தியாயினி சொல்லி ஆகணும். நாங்கள் எங்களுடைய அடையாளங்கள், எங்களுடைய மரபுரிமைகளை வந்து பெற்றுக்கொள்வதற்காக எவ்வளவு தூரம் போராட வேண்டி இருக்கின்றது என்பது பாருங்கள். அது சாதாரணமாக ஒரு இனத்துக்கு ஒரு ஒரு குறிப்பிட்ட பிரதேசத்தில் இருப்பவர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய சலுகைகள், அவர்களுடைய அந்த ஒரு விடயத்துக்கு நாங்கள் போராட வேண்டி இருக்கின்றது.
போராட வேண்டியதா இருக்கு.
தமிழுடைய பேர், எங்களுடைய பேரில் தாங்க எங்களுடைய உழைப்பாளிகளுடைய உழைப்புகளை சுரண்டி எடுத்து நீங்கள் உற்பத்தி செய்கிறீர்கள்.
நிலங்களை தாருங்க.
அங்கே வேலை செய்கிறவர்கள் எல்லாமே தமிழர் தான். ஆனால் ஏன் வந்து அதுக்கு தமிழ் பேர் கொடுக்குறீங்களே? அதுக்கு நாங்கள் போராட வேண்டி இருக்கின்றோம். இதுவுமே வந்து இங்க பார்க்கப்பட வேண்டிய ஒரு விடயமாக தான் இருக்கின்றது.
அது போன்றுதான் சில வேளைகளில் வரலாறுகளும் மாற்றப்படலாம். அக்கா. இப்பொழுது யாழ்ப்பாணத்தின் பல வரலாற்று சின்னங்கள் வந்து மாற்றப்படுகின்ற மாதிரி ஒரு காலத்தில் யாரோ ஒரு எம்பி கூறலாம், இது வந்து ஒரு காலத்தில் சிங்கள சிங்கள தேசமாக இருந்தது, அப்பொழுது நாங்கள் ஒரு உப்பளத்தை அமைத்திருந்தோம், அதற்கு வந்து ஒரு நல்ல ஒரு பேரும் வைத்து நாளைக்கு இந்த வரலாறுகள் திரிவுபடுத்தப்படலாம் அப்படின்னு
சிங்கள தேசமாக இருந்தது மாற்றப்படலாம். எங்களுக்கு பிறகு வர சந்ததியினருக்கு வந்து இவ்வாறான விடயங்கள் இருந்தது பற்றி தெரியாது. ஏனென்றால் வந்து எங்களுடைய இந்த வரலாறுகளையுமே வந்து அடுத்தடுத்த சந்ததிக்கு கொடுக்க வேண்டிய ஒரு கடைப்பாட்டில் கட்டாயத்திலும் நாங்கள் இந்த காலத்தில் இருக்கிறோம். அப்படி இருந்தால் மட்டுமே வந்து அடுத்த வர்ற சந்ததிக்குமே வந்து தெரிந்து கொள்ளும், ஓ இங்க தமிழர்களும் இருந்திருக்கிறார்கள் என்கின்ற விடயம் தெரிய வரும்.
தமிழர்கள் பிறந்திருக்கார்கள். நிச்சயமாகத்தான். அப்ப இந்த ஆனையிறவு உப்பு உற்பத்தி தொடர்பாக நாங்களும் கொஞ்சம் அதை கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். எங்களுடைய அடையாளங்களுக்கான குரல்களாக நாங்கள் எப்பொழுதுமே இருக்க வேண்டும் அப்படி என்பதை தெரிவித்துக் கொண்டு நாங்களும் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றும் ஒரு வணக்கம் தமிழ் ஒளியிலும் சுவாரஸ்யமான ஒரு தலைப்பு பகுதியிலும் நாளை உங்களை சந்திக்கும் வரை இன்று உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் நான் என்றும் உங்கள் அன்பிற்குரிய ஹார்த்தியாயினி மற்றும்
ரோஹிணி அருந்தவ செல்வம். நன்றி நேர்களே.
நன்றி நேயர்களே.